வான்மலரின் இனிய நல் வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள்.
இன்றைக்கான தியானவசனம் யோவான் அத்தியாயம் எட்டு இறை வசனம் முப்பத்தி ஆறு. ஆகையால் குமாரன் உங்களை சுயாதீனராக்கிவிட்டால் மெய்யாகவே நீங்கள் சுயாதீனராவீர்கள்.
கிறிஸ்துவால் சுதந்திரம் வசமாகிறது. போதகர் ஒருவர் கிராமத்திற்கு சென்றிருந்தார். ஏரியில் குளிக்க போதகரோடு வாலிபன் ஒருவன் சென்றான். இருவரும் குளிக்க தயாரானார்கள். வாலிபன் எந்த தயக்கமுமின்றி டைவடித்து மூழ்கி வெகு தொலைவு சென்று விட்டான். வயதில் மூத்தவரான போதகர் தயங்கி தயங்கி இடுப்பளவு தண்ணீரில் நின்று குளித்தார். இருவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? வாலிபன் அந்த ஏரியை பற்றி அதிக அனுபவம், அறிவை பெற்றிருந்தான். அறிவு அவனுக்கு சுயாதீனம் கொடுத்தது. இன்றைய தியான வசனமும் இதை போன்ற சத்தியத்தையே நமக்கு காட்டுகிறது. இயேசு என்ற சத்தியத்தை அறிகின்றவர்கள் சுயாதீனர். சத்தியம் நம்மை சுயாதீனராக்குகிறது. இயேசு கிறிஸ்துவில் சுயாதீனம் பெற்றவர்கள்தான் உண்மையிலேயே சுதந்திர வாழ்க்கையை அனுபவிப்பவர்கள். பயமற்ற வாழ்வு சுதந்திரத்தின் அடையாளம். பாவத்தின் பக்க விளைவு பயம். பயமற்ற வாழ்வை நான் இயேசுவில் பெற்றிருக்கிறேன். கிறிஸ்துவின் கிருபையால், பாவ மன்னிப்பால் சாத்தான் கூட என்னை குற்றம் சாட்ட முடியாது. பாவம், மரணம், பிசாசு என்னும் மூன்று எதிராளிகள்தான் உலகை ஆட்டிப்படைக்கும் சக்திகள். இயேசு இம்மூன்றையும் எதிர்த்து வெற்றியும் பெற்றார். இயேசுவின் வெற்றி இயேசுவை நம்புகிறவர்களின் வெற்றிதானே. இவைகள் எப்படிப்பட்டவை என்பதை இயேசு நமக்கு காட்டிவிட்டார். நாம் பாவத்தையும் சாத்தானையும் அறிந்தவர்கள், பாவ மன்னிப்பை அறிந்தவர்கள், கிருபையின் ஆதாரம் இயேசு என்ற சத்தியம் அறிந்தவர். ஆகவே சுயாதீனர். என் மனம் கேட்கிறது, நீ இயேசுவில் சுயாதீனந்தானா? இயேசுவால் விடுதலை வாழ்வை பெற்றிருக்கிறாயா? பயமின்றி வாழ்கிறாயா? வாழ்க்கையின் சவால்கள், ஏற்றத்தாழ்வுகளால் நான் இயேசுவால் விடுதலை வாழ்வு பெற்றவன் என்பதை முழுமையாக என்னால் நம்ப முடிவதில்லை. இயேசுவை நம்பாததற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. நான் என்னை மட்டுமே நம்புகிறேன், அல்லது கடவுள் அல்லாதவைகளை, ரட்சிக்க திராணியற்றவைகளை நம்புகிறேன். இதுபோன்ற நம்பிக்கை எனக்கு சுயாதீனம் தருவதில்லை. இந்த பொய் நம்பிக்கை நம்மை சாத்தானுக்கும் உலகுக்கும் அடிமையாக்கி வருகிறது. இயேசுவின் சீஷராயிருங்கள், சத்தியத்தை அறியுங்கள், சுயாதீனராகுங்கள். ஜெபம்.
நீர் தந்த இரட்சிப்பின் உறுதிக்காக இயேசுவே உமக்கு நன்றி கூறுகிறேன். கர்த்தாவே, இந்த விடுதலை வாழ்வில் நிலைக்க அருள் தாரும். சத்தியமற்ற சக்திகளில் மதிமயங்கி விடாதிருக்க அருள் தாரும். இயேசுவின் வழியே ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: யாரால் நாம் சுதந்திரவாளிகளாயிருக்கிறோம்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.